அல்டிமேட் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் ajith kumar. இப்போது ஏகே அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய ajith kumar அவருடைய நடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த வருஷத்தில் அவருடைய நடிப்பில் குட் பேட் அக்லி, விடாமுயற்சி இந்த ரெண்டு படங்கள் தான் வந்திருந்தது. இருந்தாலுமே கார் ரேஸில் கலந்துக்கணும், அதுதான் வந்துட்டு மிகப்பெரிய விஷயமா இருந்துகிட்டு இருக்கு, அதுக்கு தான் அதிக முக்கியத்துவமும் அவர் கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிறது எல்லோரும் புரிஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப அவசர அவசரமாக இந்த ரெண்டு படங்கள்லையும் அவர் நடித்தார். அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய படங்கள் நடிப்பாருன்னு ஒரு பக்கம் எதிர்பார்ப்புகளோடு இருந்தாலும் கூட இந்த ரெண்டு படங்களில் ஏகே நடித்தார். அவருடைய ரசிகர்கள் வந்துட்டு திருப்தி பட்டுட்டாங்க அப்படின்னாலும் கூட ரொம்ப மோசமான விமர்சனங்களை பெற்றது அந்த ரெண்டு படம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சோகத்தை தான் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். குட் பேட் அக்லியவாவது ajith ரசிகர்கள் கொண்டாடினாங்க, ஆனால் விடாமுயற்சியை அவங்க ஒரே அடியாக ஓரம் கட்டிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். அதே சமயம் இன்னும் சில வருடங்கள் கழித்து அந்த படத்தை ரசிப்பாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர் இப்போ பயங்கரமாக ரேசிங்கில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட தன்னுடைய பெரும்பாலான கவனத்தை அவர் ரேசிங் பக்கம் தான் திருப்பியிருக்காரு. அங்கே வியக்கத்தக்கக்கூடிய விஷயங்களையே செய்து வராரு. துபாய் உள்ளிட்ட நாடுகளில் ரேஸ் ஓட்டி வென்ற ajith kumar இப்போ மலேசியாவில் முகாமிட்டிருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி கூட நடிகர் சிம்பு மலேசியா போயிருந்த போது ajith அவர்களை நேரில் சந்திச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் மலேசிய வாழ் தமிழ் மக்களே ajith அவர்களை பார்க்கறதுக்காக ரேஸ் நடக்கக்கூடிய சர்க்கியூட்டுக்கு படையெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தப்போ என்ன பண்ணாராம் நம்மளுடைய சிறுத்தை சிவா அவர்கள் அங்கே இருந்திருக்காங்க. அவர் ajith பார்க்க வந்த ரசிகர்கள் வரிசையை ஒழுங்குபடுத்துறதும் அவங்க அஜித்க்கு கொடுக்கக்கூடிய பரிசு பொருட்களை வாங்கி வைக்கிறதுன்னு ajith அவர்களுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திராவோடு சேர்ந்து ரொம்ப பிஸியாக இருந்திருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாரும், அட ajith அவர்களுக்காக இவ்வளோ இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரே, இவ்வளோ பாசம் வச்சிருக்காரா இவர், அதனால தான் அவரும் அஜித்தும் சேர்ந்து 4 படங்கள் பணியாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லோருமே நிகழ்ச்சி அடைந்துகிட்டு இருக்காங்க.